வணக்கம் அன்பு மக்களே, இன்று ஒரு நல்ல படைப்பு. கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு பூ மார்க்கெட் நடந்து போகின்ற மிக அருகில் நல்ல பழமையான வலிமையான வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. அந்த காலத்திலேயே பில்லர் கட்டிடம் இந்த வீடு அமைந்துள்ளது. ஒரு சென்ட் உள்ள இந்த கட்டிடம் நீளம் நாற்பத்தி நாலு அடி, அகலம் பத்து அடி, சாலையும் பத்தடியில் உள்ளது. தெற்கு பார்த்த இடம். அங்கு ஒரு சென்டின் விலை ஐம்பது லட்சம். ஆனால் உடனடியாக விற்பதால் கட்டிடத்துடன் முப்பத்தி மூணு லட்சம் தான் சொல்கின்றார்கள் கடைசி விலை. நீங்கள் வாங்கி வாடகைக்கு கொடுத்தால் இப்பொழுது முப்பதாயிரம் மாத வாடகை வந்து கொண்டிருக்கின்றது. மக்களே, ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங். இந்த பில்டிங்கில் எந்தவித வில்லங்கும் இல்லை. உடனடி கிரயத்திற்கு ஏற்ற இடம், நகை தொழிலாளருக்கு ஏற்ற இடம். மிக அருகிலேயே ஆர்எஸ்புரம் உள்ளது. மக்களே, உடனடியாக கிரயத்திற்கு வாங்குபவர்கள் மட்டும் எங்களை தொடர்பு கொள்ளவும். வணக்கம்.